வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மறந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்துட்டிங்கன்னா ஜல்லிவெட்டிக்கு பக்கத்தில் ஒரு 3 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தென்னந்தோப்புக்கு பார்த்துட்டிங்கன்னா வயசு இப்போ தான் காய்க்கிற வயசு ஒரு 4 வயசு தான் ஆச்சுங்க. இப்போ தான் பாலை விட்டுருக்குது. ஒரு 5 வயசு இருக்குங்க தென்னை மரத்துக்கு. ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஜல்லிவெட்டி பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு ஜல்லிவெட்டி. ஜல்லிவெட்டியிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் வந்தால் போதுங்க, இந்த பூமிக்கே வந்துடலாம். இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா தனி தொட்டி இருக்குது. இதுதான் தொட்டிங்க. தொட்டி பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்து வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு இந்த ஒரு தொட்டி நீங்கள் ஃபுல் பண்ணிட்டாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பிஏபி பாசனம் வரும்போது இந்த தொட்டி ஃபுல் பண்ணி வச்சுட்டாங்க. அது போக நம்ம போர் தண்ணி வரும்போது இந்த தொட்டிக்குள் விட்டு ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாத ஏரியா. அப்படியே பார்த்துட்டிங்கன்னா பூமிக்குள்ளே ஒரு சின்ன வீடு ஒன்று வருதுங்க. மரமெல்லாம் இன்னும் சின்ன வயசு மரம். தண்ணி ஓடிட்டு இருக்குதுங்க. தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. செஞ்சேரி மலையிலிருந்தும் இந்த பூமிக்கு பக்கம், ஜல்லிவெட்டியிலிருந்தும் பக்கம்ங்க. எப்படி வந்தாலும் இந்த பூமி சென்ட்ரல் லொக்கேட் ஆகிருக்குது. தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பார்த்துட்டிங்கன்னா மரம் பார்த்தா காய்க்குது ஃபஸ்ட் டைமு. பார்த்துட்டிங்கன்னா உள்ள சின்ன வீடு ஒன்று வந்துட்டு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி. இது அந்த வீடுங்க, கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி அருமையான பூமி. உங்களுக்கு பூமி பார்த்துட்டிங்கன்னா வடக்கு பார்த்து வந்துரு. அதே மாதிரி வாஸ்துப்படி வந்துருங்க. எல்லாமே வாஸ்து முறையில் அமைந்திருக்குது பூமி. எந்த பிரச்சனையும் கிடையாது. 3.5 ஏக்கரா இருக்குது. ஏக்கரா எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்துட்டிங்கன்னா 66 ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. தனி சர்வீஸ், தனி தொட்டி இருக்குது. நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.